உருளைக்கிழங்கு வறுவல்.
ஆ, வறுவல். அப்புறம்
கோஸு கேரட்டு பொரியல்.
ம் சூப்பர்.
அவரைக்காய் சாம்பார்.
ஓ ம் சூப்பர். சாதம் சூடாக வச்சிடுறேன் நான். விளக்கு ஏற்றிட்டு படைச்சிட்டு சாமி கும்பிட வேண்டியது. மசால் வடைக்கு கடலப்பருப்பு ஊற வச்சிருக்கு, உளுந்த வடைக்கு உளுந்து ஊற வச்சிருக்கு. சுட்டுட்டு இனிப்புக்கு இன்னொரு பாயசம் ஏதாவது செஞ்சிடலாம். கா சூப்பராக கேரமல் பாயசமும் செஞ்சாச்சு. உளுந்த வடைக்கு மாவெல்லாம் அரைச்சிட்டு சீரகம், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக வந்து அரிசி மாவு போட்டிருக்கோம். இப்போ அப்போ தான் வடை கொஞ்சம் மொறு மொறுன்னு நல்லா இருக்கும். ஏன்னா ஊற வைக்கும் போது நான் ஊற வைக்கல. கடலைப்பருப்பு வடைக்கும் இது பண்ணியாச்சு. கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, பச்சை மிளகாய், கொஞ்சம் கடலைப்பருப்பு கொஞ்சம் மொத்தமாக எடுத்து வச்சுட்டு அரைக்கும் போது வெறுமனே அரைக்காத கொஞ்சம் கடலைப்பருப்பை போட்டு செஞ்சிங்கன்னா வடை மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இதில் வந்து சீரகம் போட்டிருக்கோம், இதில் வந்து சோம்பு போட்டிருக்கோம். ரெண்டு வடையும் சுட்டாதான் பசங்க நல்லாவே சாப்பிடுவாங்க. சூப்பராக உளுந்த வடையும் சுட்டாச்சு, மசால் வடையும் சுட்டாச்சுப்பா. நல்லா மொறு மொறுன்னு நல்லாவே வந்திருந்தது இன்றைக்கி வடை.